அனைவருக்கும் முதலுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்து, நயனோடு நன்றி புரிந்த பயனுடைய பண்பு பாராட்டும் உலகு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நீதி வழுவாமல் நன்மைகளை செய்து பிறருக்கு பயன்பட பணியாற்றுபவர்களின் நல்ல பண்பை உலகம் பாராட்டும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ரோசரி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலினுடைய 75வது ஆண்டு விழா. இந்த நிகழ்வில் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மைனாரிட்டியினுடைய chairman, one of my family member Reverend Brother Joe Arun அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் நான் Mylai Velu அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய ரெவரண்ட் பிரதர் வின்சென்ட் சின்னதுரை அவர்களே, எங்களுடைய பள்ளி கல்வியினுடைய முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே, இந்த பள்ளிக்கூடத்தினுடைய principals, reverend sisters, reverend fathers என்று மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும், என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும், என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரொம்ப ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாக இந்த மேடையிலே எனக்கான ஒரு இடத்தை இந்த பள்ளி நிர்வாகம் வழங்கியிருக்கின்றது. எல்லோருக்கும் ஒரு நிறுவனத்துடைய 75ஆம் ஆண்டு 100ஆம் ஆண்டு நிகழ்விலே கலந்து கொள்கின்ற வாய்ப்பு என்பது அவ்வளவு சீக்கிரம் அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது. மேடையில் அமர்ந்திருக்கின்ற நானாக இருந்தாலும் எதிரே அமர்ந்திருக்கின்ற அரங்கத்திற்கின்ற நம் அனைவருக்கும் அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. உள்ளபடியே அது பெருமையான நிகழ்வாகத்தான் அதை நான் பார்க்கின்றேன். இங்கே எதற்கான இந்த சொவினியர் ரிலீஸ் பிளாட்டினம் ஜூப்ளிக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை எனக்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்ம அலுமினையாக இருந்தாலும் சரி, அல்லது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், நம்முடைய வாழ்க்கையை நம்மால் என்றைக்குமே மறக்க முடியாத நினைவுகளை தரக்கூடியது பள்ளி காலங்கள் தான். ஆக அப்படி ஒரு பள்ளியை 75 ஆண்டுகள் நடத்துவது என்பது அது சாதாரண விஷயம் இல்லை. பல சேலஞ்சஸ், பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு 75 ஆண்டை கடந்திருக்கின்ற, குறிப்பாக இந்த பகுதியில் இருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த அறிவை, கல்வியை புகட்டி கொண்டிருக்கின்ற இந்த நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைவருக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றிகளை ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது மாணவ செல்வங்கள் எல்லோருக்கும் தான், இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியவர்களாக எல்லோருக்கும் இருக்கக்கூடிய நினைவு என்று பார்த்தா, நம்ம டீச்சர்ஸ் நம்மளை திட்டுறாங்களேங்கிற பார்க்குற ஒரு பார்வையில் இருக்கின்ற டீச்சர்ஸ், ஒரு டீச்சர்ஸை பார்க்கும் பொழுதே நமக்கான ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய டீச்சர்ஸ். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அது தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் காரணமாக அல்ல, நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு இடம். ஆனால் தான் நாம் எந்த உயரத்திற்கு எவ்வளவு பெரிய மனிதராக ஆனதுக்கு பிறகும் நம்ம மறக்காம அந்த டீச்சர்ஸ் நம்ம வந்து நினைவு கூறுகிறோம். நாங்கள் இருக்கும்போது இப்படி ஒரு டீச்சர் இருந்தாங்க, இப்படிலாம் செய்வாங்க, நான் இன்னைக்கு இப்படி வர்றதுக்கு காரணமே அந்த டீச்சர்ஸ் தான் அப்படிங்கிறத நம்ம நினைவு கூறுகிறோம். இந்த காரணம் குறிப்பாக இப்போ நமக்கும் விலங்குகளுக்கும் பறவைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வேறுபாடு என்ன? அது நாலு காலில் இருக்குது, அது பறக்குது, அது கையால் சாப்பிட முடியாதுங்கிறது தான். அதெல்லாம் கடந்து ரெண்டு பேருக்கும் இருந்த வேறுபாடு கல்விதான், அறிவு தான். அந்த கல்வியை தரக்கூடியவர்கள் தான் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். அந்த கல்வியை நமக்கு தரக்கூடிய இடம்தான் நாம் பயிர்கின்ற நமக்கான ஏணிப்படிகளாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள். அந்த பள்ளிக்கூடத்தினுடைய இந்த 75 ஆண்டை கடந்து நாம் கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பிறந்த நாளை நாம் அனைவரும் கொண்டாடுகிறோம் என்றுதான் பொருள். இங்கே நம்முடைய ஜோ அருண் அவர்கள் என்னிடம் சொல்லும்போது சொன்னாங்க, இங்கே இது போன்ற பள்ளிக்கூடங்கள் நடத்தக்கூடிய இந்த ரெவரண்ட் சிஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றக்கூடியவர்கள், ரொம்ப அந்த சிம்பிளிசிட்டியை அவங்க எதிர்பார்க்கக்கூடியவர்கள் என்று இங்கே ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னாங்க. ஸோ சிஸ்டர்ஸுடைய கேரக்டர்ஸ் இப்படி இருக்குது அப்படின்னா அவர்களை நம்பி படிக்கக்கூடிய மாணவ செல்வமும் அது போன்றுதான் வருவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு இடமாக இந்த இடத்தை நாம் பார்க்கிறோம். பள்ளி கல்விக்கூடத்தை முடித்ததுக்கு பிறகு கல்லூரியில் சேர்ந்து ஒரு டிகிரி ஹோல்டராக வரும்போது ஒரு மனிதன் முழுமை அடைகிறான் என்கின்ற பொருளை நான் என்றைக்குமே நம்பக்கூடியவன். அந்த சோசியல் லேர்னிங் அப்படின்னு சொல்றோம். நம்ம இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இருக்கிறோம், பள்ளிக்கூடத்துல நம்முடைய ஃப்ரெண்ட்ஸோட எல்லாருமே உட்காந்துருக்கோம், படிக்கிறோம், டீச்சர்ஸ் நமக்கு சொல்லித் தராங்க, இந்த கருத்துக்களை நம்ம உள்வாங்கிக்கிறோம். இந்த சோசியல் லேர்னிங் நாங்கள் நீ தனிப்பட்ட மனிதனாக நாளைக்கு போகும்பொழுது, கல்லூரியை முடித்துவிட்டு ஒரு வேலைக்கு இந்த சமூகத்தில் நீங்க போகும்போது தனி ஆளாக இருப்பீங்க. உங்களை சுற்றி உங்களை கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்க போறது இல்லை. அப்ப அந்த சோசியல் லேர்னிங் அங்க அந்த சமூகத்தில் நான் எப்படி நான் நடந்துக்கணும், நான் எப்படி உடை அணிய வேண்டும், நான் எப்படி பேச வேண்டும், நான் எப்படி பழக வேண்டும், எப்படி நான் நாகரிகத்தோடு நான் நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த சோசியல் லேர்னிங் முழுமையா நமக்கு கத்துத்தரது எதுன்னு பார்த்தீங்கன்னா இது போன்ற பள்ளிக்கூடங்களும் வகுப்பறைகள் தான். ஆக நமக்காக இருக்கக்கூடிய இரண்டாம் டீச்சர்ஸ், இரண்டாம் பேரண்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீச்சர்ஸ் தான். ஸோ அவங்க நமக்கு எப்படி நம்மளை பக்குவப்படுத்துகிறார்களோ அது போன்றுதான் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு பள்ளிக்கூடத்திற்கு ஒரு மாணவன் வருகிறான், ஒரு மாணவி வருகிறாள் என்று சொன்னால் நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன், ஸ்கூலுக்கு நுழையும் போது ஒரு வெத்து பேப்பராக வரக்கூடிய எங்களோட பிள்ளைங்களை 12ஆம் வகுப்பு முடித்ததுக்கு உலகமே புரட்டி பார்க்கக்கூடிய திறமை வாய்ந்த ஒரு புத்தகமாக உருவாக்குவதே எங்களுடைய டீச்சர்ஸ் தான் அப்படிங்கிறத நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். ஆக அந்த ஒத்துழைப்பு எங்களுடைய பிள்ளைகளுக்கான வலிமையே எங்களுடைய டீச்சர்ஸ் தான், அவர்கள் நடத்தக்கூடிய இந்த பாடம் தான். ஸோ அப்படிப்பட்ட நம்முடைய டீச்சர்ஸ்க்கும் ஒரு நன்றி தெரிவிக்கின்ற ஒரு நாளாகத்தான். ஏன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் இந்த Esther Rao and Priscilla madam, அப்புறம் சகாயராஜ், இப்படி டீச்சிங் அண்ட் நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கான அந்த விருதுகள்லாம் நீங்கள் வழங்கும்போது இது ஒரு நன்றி கூறுவதாக உள்ளபடியே எனக்கு பெருமையாக இருக்கு. இவங்களாம் ரிட்டையர் ஆகிட்டு போகும்போது இவங்களாம் இன்னொருத்தருக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இன்றைக்கு மாறி போகிறார்கள். அதே மாதிரி இந்த விருதுகளை பெற்றிருக்கின்ற மாணவர்கள், அது ஜியாவாக இருந்தாலும், தியாவாக இருந்தாலும், அது பெல்லி ஷாரனாக இருந்தாலும், நிவேதிதாவாக இருந்தாலும், தீக்ஷிதாவாக இருந்தாலும், ஸோ இப்படி இந்த குழந்தைகள் சுதர்ஷினியாக இருந்தாலும் இவங்க மட்டும்தான் வாங்குறதில்லை. இதை பார்த்து மற்ற பிள்ளைங்க நானும் அடுத்த முறை சுதர்ஷினி மாதிரி நான் வாங்க வேண்டும், தீக்ஷிதா மாதிரி நான் வாங்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தை விதைக்கக்கூடிய ஒரு மேடையாகவும் இந்த மேடையை நான் பார்க்கிறேன். பட் இதெல்லாம் கடந்து நம்முடைய பேரண்ட்ஸ்க்கு நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் வந்து ஒன்னே ஒன்று தான். தயவு செய்து நம்முடைய பிள்ளைங்களை மற்ற பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நம்முடைய பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய திறமையை கண்டறிய வேண்டியது நம்முடைய மிகப்பெரிய பொறுப்பு. அது நமக்கான பிள்ளை என்பது நமக்கான செல்வம், நமக்கான சொத்தே அவங்க தான். நீங்க உழைக்கிற உழைப்பெல்லாம் எங்கே நீங்கள் முதலீடு செய்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த பிள்ளைக்கு தான். திருப்பி அதுக்கு நமக்கு சம்பாரிச்சு கொடுக்குங்கிறதுக்காக நீங்க உழைக்கல. நீங்க அந்த குழந்தை தான் சொந்த காலம் நல்லா இருந்தா போதும், அதுக்கு தேவையான கல்வி அறிவு அதை என்னால கொடுக்க முடியும், அதுக்கு நான் என்ன வேணா உழைப்பேன் என்று சொல்லக்கூடியவர்கள் தான் எங்களுடைய பெற்றோர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது நம்முடைய பிள்ளைகளை நீங்க வந்து அவங்களுக்கான திறமையை கண்டறிய வேண்டும் என்று நம்முடைய tamilnadu முதலமைச்சர் அடிக்கடி நீங்க பேசும்போது கூட சரி, இங்கே பேசி ஒவ்வொருவரும் சொல்லும் பொழுது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்தார், இங்க இருக்கின்ற ஹைடெக் லேப்ஸை கொண்டு வந்துட்டார், காலை உணவு திட்டம் எல்லாம் சொல்லும் போது எல்லாம் கை தட்டுறோம். ஆனா கொண்டு வந்தது முழுக்க முழுக்க நம்ம மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். இது சில நேரங்களில் எனக்கு ஒரு தர்ம சங்கடத்தை எப்படி கொடுக்கும்னா, முதலமைச்சரை உட்கார வச்சுக்கிட்டு நான் அமர்ந்திருக்கின்ற மேடையில பேசக்கூடிய தொகுப்பாளர் சொல்லுவாங்க, நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யார் தெரியுமா, நமக்கான இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்தவர். இப்படி ஒவ்வொரு நாள் திட்டம் சொல்ல சொல்ல முதலமைச்சர் சேர்த்து கைத்தட்டிட்டே இருப்பாரு. எனக்கா உறுத்தும், இவர் என்ன நினைச்சிட்டு கை தட்டுறாரு. ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அந்த credit goes to our honourable Tamil Nadu chief minister தான். அதை மேற்பார்வையிடுகின்றவன் தான் நான். அதை சூப்பர்விஷன் பண்றது, அது ப்ராப்பரா நடக்குதா அந்த திட்டம், அதுக்கான அந்த ஃபாலோ பண்ண மானிட்டரிங் பண்ணக்கூடிய ஒரு ஊழியன் தான் இந்த AnbilMaheshpoyyamozhi. ஆக அப்படி இன்னைக்கு வருகின்ற திட்டத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம tamilnadu முதலமைச்சர் ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கே, ஏன் உலகத்திற்கே, இப்ப கனடா நாட்டுல காலை உணவு திட்டம் வந்துருச்சு, ஸ்ரீலங்கால காலை உணவு திட்டம் வந்துருச்சு, இங்கிலாந்துல காலை உணவு திட்டம் வந்துருச்சு அப்படின்னா ஒட்டுமொத்தமா அனைத்திற்கும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கோம். அந்த முதலமைச்சர் தான் சொல்லுகிறார், வாங்குகின்ற மதிப்பெண்கள் மட்டுமே பிள்ளைங்களை மதிப்பீடு செய்யாது, அந்த குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய தனி திறமையை தான் அவன் சமூகத்திலே உயர்ந்தவனாக காட்டக்கூடியது. அந்த திறமையை நாம் வளர்த்தெடுக்க வேண்டும்.
படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா அந்த குழந்தைக்கு நல்லா பாட்டு பாட தெரிஞ்சா இப்ப தயவுசெய்து பாட்டு பாட சொல்லுங்க. அந்த குழந்தைக்கு நல்லா கவிதை எழுத தெரிஞ்சா நல்லா கவிதை எழுதட்டும். நல்லா ஓவியம் தீட்ட தெரியுமா, ஓவியம் தீட்டட்டும். நல்லா பேச்சு போட்டியில கலந்துக்க முடியுமா, பேச்சு போட்டியில கலந்துக்கணும். ஆனாதான் கலை திருவிழா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இப்ப ஏறத்தாழ 60 லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் அதுல கலந்து கொள்கின்ற அளவுக்கு நாம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அந்த திறமையை நாம் கண்டறிய வேண்டும். ஸோ அதனாலதான் ஒரு கூட்டு பொறுப்பாக நம்முடைய டீச்சர்ஸாக இருந்தாலும் பேரண்ட்ஸாக இருந்தாலும் நமக்கான கூட்டு பொறுப்பாக பிள்ளைங்க படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு வீட்டுக்கு வராங்க, ஸ்கூல் முடிச்சுட்டு வராங்கன்னா அந்த குழந்தைங்கள கொஞ்சம் சைலண்டாக அப்சர்வ் பண்ணுங்க. எடுத்த உடனே நீங்க என்ன சொல்லி தந்தாங்க, ஏது சொல்லி தந்தாங்க அப்படின்னு கேட்கறத காட்டிலும் இன்னைக்கு அந்த குழந்தைகிட்ட பிஹேவியர்ல ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் இருக்கா, இந்த குழந்தை எப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து, ஏன்னா உங்களுக்கு தெரியாது இல்லை. ஸோ அந்த குழந்தைகிட்ட ஏதாச்சும் ஒரு மனத்துல மாற்றம் இருக்கின்றதா, இல்லை ரொம்ப ஒரு சைலண்டாக இங்கே ஒதுங்கி ரிசர்வ்டா இருக்கிறாங்களா அப்படிங்கும்போது எப்போதும் இருந்தால் அது ஏன் அப்படி இருக்கு அப்படிங்கும்போது ஒரு ஃப்ரெண்ட்லி அப்ரோச். அதான் ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் சொல்லும்போது ஒரு வயசுக்கு மேல நம்முடைய பிள்ளைகள் நமக்கான தோழனாக தோழியாக மாறிவிட வேண்டும். அவர்களுக்கு நாமும் தோழனாக தோழியாக மாறிவிட வேண்டும். அவங்கள்ட்ட கேளுங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்கிட்ட சொல்லு, யோசிக்காம சொல்லு, உனக்கு நான் டைம் தரேன் அப்படிங்கிற மாதிரியான. ஏன்னா பேரண்ட்ஸ் நீங்க வந்து ஸ்கூல்ல சேர்த்தாச்சு, 3 மாசத்துக்கு ஒரு தடவை எக்ஸாம் வைப்பாங்க, லீவ்னால வெளியில பிள்ளைங்களை கூட்டிட்டு போகலாம், மார்க் வந்துச்சுன்னா மட்டும் நம்ம கேட்கலாம் அப்படின்ட்டு இல்லாமல் ஒவ்வொரு நாளும் உங்களோட பிள்ளைங்களை அப்சர்வ் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாக நீங்கள் அதை நீங்கள் பார்க்க வேண்டும். குழந்தைகளை நேரம் கிடைக்கும் போது நம்முடைய வரலாறுகளை பற்றி எடுத்து சொல்லுங்க. வெளியில எங்கேயாச்சும் கூட்டிட்டு போய் தான் நம்ம வரலாறு காட்ட முடியும் என்று சொன்னா அந்த இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போங்க. அந்த குழந்தைகள் நல்ல புத்தகத்தை வாங்கி கொடுங்க. வாசிக்கிற பழக்கம் என்பது மிக மிக அவசியம். அந்த புத்தகத்தை வாங்கி அந்த பிள்ளைங்களை வாசிக்கக்கூடிய அந்த பழக்கத்துக்கு நீங்க ஆட்படுத்த வேண்டியது நம்முடைய பெற்றவங்க ஒவ்வொருடைய கடமையாகவே அதை நான் பார்க்கின்றேன். ஸோ நீங்கள் ரோசரி மெட்ரிகுலேஷன் உள்ளே நுழைஞ்சு வரும்பொழுதே எனக்கு என் மனசுல இருந்து ஒரு பேர் தான் இங்கே வருகை தந்திருக்கு நம்முடைய ஜக்காரியா மேடம் அவர்கள். ஏன்னா வரும்பொழுது ஏற்கனவே இதே அரங்கத்துல நாங்கள் வந்து போக்சோ ரிலேட்டடாக ஒரு விழிப்புணர்வை நாங்கள் ஒரு I think more than 3 years before நாங்கள் நடத்தி காமிச்சோம். ஸோ அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு அன்னைக்கு இந்த இடம் தந்ததுலேருந்து அதுக்கப்புறம் ஹோலி ஏஞ்சல்ஸ் போனால் கேட்டேன், இப்போ கேட்டால் கொச்சின் போயிட்டேன் அப்படிங்கிறாங்க. ஸோ அவங்க இது அப்படியே ரொட்டேஷன் பேசிஸ் தான் இருந்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க மட்டும் இல்லை, மேடம் மட்டும் இல்லை, இந்த மாதிரி அர்ப்பணிப்போடு இருக்கக்கூடிய பல சிஸ்டர்ஸை நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ I'm so happy. இங்கே சொன்னது மாதிரி ஒரு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்ன மாதிரி ஒரு மத நல்லிணக்கத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு தொகுதி அப்படிங்கும் போது இந்த நிகழ்ச்சி நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய அந்த பாங்கு ஒலிக்கக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே தான் உள்ளே நுழைஞ்சு நான் வந்தது ரோசரி, என்னை வரவேற்றது என்னுடைய கண்ணப்பன் சார். ஸோ இப்படி எல்லாருமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்வாக இதை பார்க்கும் அவ்வளோ ஒரு பெருமையாக. இந்த குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு பைபிள்லேருந்து, ஒரு குரான்லேருந்து, ஒரு பகவத்கீதையிலேருந்து ஒரு லைன் எடுத்து சொல்லி ஒரு அன்பை போதிப்பதாக இருந்தாலும் சரி, அறிவு சார்ந்த நாலேஜை பற்றி பேசுறவங்க ரொம்ப அழகா அப்படி எல்லாத்தையும் இணைக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய தாய்மொழி தமிழ் தான். அதனால தான் நான் ஆரம்பிக்கும் பொழுது வள்ளுவன் சொன்ன அந்த திருக்குறளோடு நான் ஆரம்பித்தேன். ஸோ வள்ளுவன் சொன்ன திருக்குறளோடு நான் ஆரம்பித்தோம் என்று சொன்னால், குறிப்பாக இந்த பைபிள் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பைபிள் வந்து ஒரு மனிதன் வந்து கடவுளுக்காக எழுதுகிறான். குரான் இருந்து வரும்போது ஒரு மனிதன் இங்கே இருக்கின்ற மனிதர்களுக்காக, இறைவன் இங்கே இருக்கின்ற மனிதர்களுக்காக கொடுத்தான். ஆனால் மனிதனே மனிதனுக்காக எழுதப்பட்டதுதான் திருக்குறள் என்பதை நான் எப்போதுமே பெருமையாக எடுத்துக்கிறேன். அப்படிப்பட்ட அந்த திருக்குறளை சொல்லாத விஷயமே இல்லை. ஆக அந்த திருக்குறளை நாம் மேற்கோள் காட்டி நம்முடைய பிள்ளைகளை அறம் சார்ந்த பிள்ளைகளாக வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை உங்களிடமும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களும் விட்டு விடுகின்றேன். அதை நான் ஒட்டுமொத்தமாக கண்காணிக்கக்கூடிய இடத்தில் இந்த AnbilMahesh Poyyamozhi என்றைக்குமே இருப்பான் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற பெற்றோர்களுக்கும் இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் நான் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.